மகிந்தவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய அனுரவுக்கு கிடைத்த புதிய ஆதாரம். மகிந்த குடும்பத்தின் மீது கண் வைத்த அனுர அரசு. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்க தயாராகும் அதிகாரிகள். அனுரவின் போஸ்டர்களை கிழித்த போலீசார். கடும் பரபரப்பான விவகாரம். திடீரென்று வருவதாக அறிவித்த அனுர. ஸ்ரீலங்காவில் கடலுக்கடியில் தமிழ் புத்தாண்டு. புதிய திட்டத்துடன் களமிறங்கிய இராணுவம். கடலுக்கடியில் அடுப்பு வைத்து பொங்கல் பொங்கிய அதிசயம். ஊழல் செய்யும் அனைத்து அரச நிறுவன அதிகாரிகளும் மாறுவதற்கு நாம் வழங்கிய கால அவகாசம் மே மாதத்துடன் முடிவு. அனைத்து அதிரடிகளுக்கும் தயாராகுங்கள். பொது வெளியில் சீறிய அனுர. மஹிந்த மற்றும் ரணிலின் முடியை கூட தொட முடியாது. அனுர அரசுக்கு சவால் விடும் எம்பி. கடுப்பான அரச தரப்பு எம்பிக்கள். யாழ்ப்பாணத்துக்கு திடீரென்று வருகை தரும் பிரதமர். மக்களை வதைக்கும் இராணுவத்தினர். இன்று அதிகாலை நடந்த பரபரப்பு சம்பவம். வீதியில் பேய் போன்று ஓடிய வாகனம். உள்ளே இருந்த சட்டவிரோத பொருட்கள். போலீசார் அதிரடி. வாகன சாரதி தப்பியோட்டம். சாணக்கியனை கைது செய்ய தயாராகிறதா அனுர அரசு? வெளிவந்த அடுத்த பரபரப்பு தகவல். அஸ்வெசும கொடுப்பனவு பெறுவோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஒரே நாளில் ஏழு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வருமானத்தை ஈட்டிய கலிப்சோ ரயில் எப்படி தெரியுமா? யாழில் முப்பது வருடத்துக்கு மேலாக இராணுவத்தினர் வசம் இருந்த காணி விடுவிப்பு. பெரும் மகிழ்ச்சியில் யாழ் மக்கள். யாழில் சர்வதேச விளையாட்டரங்கு நேரடியாக வந்திறங்கிய அனுரவின் அதிகாரிகள். நடக்கப் போவது இதுதான். சாமர சம்பத் எம்பி கைது. ரணில் எழுப்பிய கேள்வி. வவுனியாவில் இருபத்தோராயிரம் ஏக்கரில் சிறுபோக நெற்செய்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷ கம்பகா பகுதியில் உள்ள ஒரு நிலத்தை சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செய்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வுத் துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். குறித்த நிலத்தை சிரந்தி ராஜபக்ஷ வேறொருவருக்கு விற்றுவிட்டு பின்னர் அது ஒரு பௌத்த மையத்துக்கு நன்கொடையாக வழங்கியதாக மஹிந்த ஜெயசிங்க கூறினார். அந்த பௌத்த விகாரைக்கு சொந்தமானதாக கூறப்படும் காணியின் உரிமைகளை ஆய்வு செய்த போது அந்த காணி சிரந்தி ராஜபக்ஷவுக்கு சொந்தமானது எனவும் அவர் அதை இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி கம்பகா மானவெல் வத்தையில் உள்ள நாகானந்த பௌத்த மையத்துக்கு மாற்றி அமைத்தது தெரிய வந்துள்ளது. மேலும் ஒதுக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பத்தாம் தேதி திகிவளை பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு விற்கப்பட்டதாகவும் அந்த நிலத்தில் உள்ள கட்டடத்துக்கான மின்சார கட்டணத்தை ஒரு மதகுரு செலுத்தியதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த மோசடி குறித்து விசாரணை நடத்த கோரி சிரந்தி ராஜபக்ஷ மீது குற்றப்புலனாய்வுத்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டார்.
ஊழலை ஒழிப்பதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தும் வகையில் இந்த ஆண்டு மே மாதத்துக்கு பின்னர் ஊழல் நிறைந்த அரச நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் தலைமைகளில் மாற்றங்களை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்துள்ளார். ஆட்சிக்கு வந்த பின்னர் ஊழலை கட்டுப்படுத்த அரசு நிறுவனங்களுக்கு மூன்று மாத கால அவகாசம் அளித்துள்ளதாகவும் தற்போது அந்த காலம் ஆறு மாதங்களாக நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கடந்த ஆறு மாதங்களாக நாங்கள் மாற்றத்துக்கான கால அவகாசத்தை வழங்கி வந்திருந்தோம். அவர்கள் மாற தயாராக இல்லை என்றால் இந்த மே மாதம் முதல் அவர்கள் மாற்றப்படுவார்கள். பொதுமக்களால் எதிர்பார்க்கப்பட்டபடி அரசு தலைவராக மாற்றத்துக்கு தேவையான நேரத்தை வழங்குவது எனக்கு மட்டுமே உரிமை. ஆனால் எந்த மாற்றங்களும் இல்லை என்றால் மாற்றம் செய்யப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். ஊழலை ஒழிப்பது, அடுத்த தலைமுறைக்கு அது பரவாமல் தடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி தெரிவித்தார். லஞ்சம் அல்லது ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க அதிகாரம் பெற்ற நிறுவனங்கள் வரை ஊழல் பரவலாக இருப்பதால் ஒரு கடுமையான பிரச்சினை எழுந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அரசியல்வாதிகள், பொதுச்சேவை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவரும் தற்போது ஊழலில் ஈடுபட்டனர். சொந்தமாக தொழில் செய்து கருப்பு பணத்தை மற்றும் தொழிலதிபர்கள்தான் சமீப காலங்களில் கோடீஸ்வரர்களாக உருவெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பல அமைப்புகளில் ஆதிக்கம் செலுத்தி முக்கிய பதவிகளை வகிக்கிறார்கள். இந்த வலையமைப்பில் பாதாள உலக குழு நபர்களும் உள்ளனர். இது ஊழலுக்கு எதிராக சட்டத்தை செயற்படுத்த அதிகாரம் பெற்ற நிறுவனங்களின் நம்பகத்தன்மை குறித்து பொதுமக்களிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என ஜனாதிபதி கூறியுள்ளார். தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்று தொடங்கி வைத்துரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முதல் தடவையாக எதிர்வரும் சனிக்கிழமை மட்டக்களப்புக்கு விஜயம் செய்ய உள்ளார். இதை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவருடைய வருகையை அறிவிக்கும் பதாதைகள் கட்சியினரால் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த பதாதைகள் தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது என்று முறைப்பாடு கிடைத்ததை அடுத்து மாவட்ட தேர்தல் கண்காணிப்பு குழு குறித்த இடத்துக்கு விஜயம் செய்தது. பின்னர் புதன்கிழமை இரவு மாவட்ட போலீசாரால் இந்த பதாதைகள் அகற்றும் பணிகள் மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் சுபியான் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது. மாவட்ட செயலக தேர்தல் கண்காணிப்பு குழு உயர் அதிகாரிகளும் இதன்போது பிரசன்னமாகினர். அரசாங்கத்தால் மஹிந்த மற்றும் ரணிலின் முடியை கூட தொட முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். கொள்ளையர்களை பிடிப்பதாக பெருமை பேசினாலும் மஹிந்த ராஜபக்ஷ அல்லது ரணில் விக்ரமசிங்கே மீது இந்த அரசாங்கம் கை வைக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். பெரிய மீன்களுக்கு பதிலாக சிறிய மீன்களை மட்டுமே பிடிப்பீர்கள். தற்போதைய அரசாங்கம் கைது செய்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் நான் தான். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தசாநாயக்க தெரிவித்தார். பெரகல தடுப்பு முகாம் மிகவும் ஆபத்தானதென்றும் இருப்பினும் அரசாங்கம் பட்டலந்தவை மட்டுமே தொடர்ந்து கூறி வருவதாக அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய சூழலில் பாதுகாப்பு கெடுபிடிகள் காரணமாக ஆலயத்துக்கு சென்ற பக்தர்கள் இன்னல்களை எதிர்நோக்கினர். சுமார் ஐம்பது வருட காலத்தின் பின்னர் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் ஆலயத்துக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய வருகை தரவுள்ளதாக தெரிவித்து ஆலய சூழலில் பெருமளவான போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படை, பிரதமர் பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அதிகாலை வேளை ஆலய வழிபாட்டுக்கு வருகை தந்த குருக்கள்மாரையும் பக்தர்களையும் கடுமையான உடல் சோதனைக்குட்படுத்தி ஆலய வளாகத்துக்குள் அனுமதிக்கப்பட்டது. இதனால் ஆலயத்துக்கு செல்வோர் இன்னல்களை எதிர்கொண்டனர். கும்பாபிஷேக பெருவிழாவுக்கு வருகை தந்த தம்மை இவ்வாறு இன்னல் படுத்துவதற்கு பலரும் விசனங்களை தெரிவித்தனர். அத்துடன் பாதுகாப்பு பிரிவினர் ஆலய சூழலில் சப்பாத்துக்களோடு நடமாடுவதை அவதானிக்க முடிந்தது. ஸ்ரீலங்கா கடற்படை ராணுவம், மாலிமா தொண்டு சேவைகள் மற்றும் கடற்படை ராணுவ கிமிடம் பிரிவு இணைந்து கடற்படை ராணுவ வரலாற்றில் முதல் முறையாக சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு விழா திருகோணமலை கடல் பிரதேசத்தில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. அதன்படி ஸ்ரீலங்கா மக்களுக்கு நவ முயற்சியை கொண்டு வருதல் மற்றும் கிமிடம் பிரமோட் கிரீமி திட்டத்தின் கீழ் கலாச்சார முறைகளுடன் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இலங்கை கடற்படையின் Malima hospitality services, Malima diving club கடற்படை டைவிங் பிரிவோடு இணைந்து திருகோணமலை கடல் பகுதியில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை தனித்துவமாக நீருக்கடியில் கொண்டாடினர். முதல் முறையாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் டைவர்கள் பாரம்பரிய கலாச்சார சடங்குகளை நிகழ்த்தியும் அலைகளுக்கு அடியில் நாட்டுப்புற விளையாட்டுகளில் ஈடுபட்டும் ஒரு மயக்கும் காட்சியை உருவாக்கினர். இந்த கொண்டாட்டம் இலங்கையின் சிங்கள மற்றும் தமிழ் சமூகங்களில் வளமான பாரம்பரியத்தை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் இலங்கையின் பழமையான நீர்நிலைகள் ஒரு முதன்மையான டைவிங் இடமாக இருப்பதை எடுத்துக்காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வவுனியாவில் சட்டவிரோதமாக கடத்திச் செல்லப்பட்ட ஒரு தொகை முதிரை குற்றிகள் காவல்துறையால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் ராசேந்திரங்குளம் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று காலை வவுனியா மன்னார் வீதியில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட பூவரசங்குளம் காவல்துறையினர் வாகனம் ஒன்றை வழிமறித்தனர். இதன்போது குறித்த வாகனம் காவல்துறையின் சைகையை மீறி நிறுத்தாமல் சென்றுள்ளது. இதையடுத்து காவல்துறையினர் அந்த வாகனத்தை துரத்திச் சென்றுள்ள நிலையில் அதிவேகமாக சென்ற வாகனம் ராசேந்திரங்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. அதை செலுத்திய சாரதி உட்பட இருவர் தப்பிச் சென்றதாக தெரிவித்த காவல்துறை அதில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட முதிரை மரக்குற்றிகளை மீட்டுள்ளது. மேலும் தப்பிச் சென்றவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையை பூவரசங்குளம் காவல்துறை முன்னெடுத்து வருகிறது. இலங்கை அரசியல் பரப்பில் கடந்த சில நாட்களாக சூடான சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. அந்த வகையில் அண்மையில் பிள்ளையானின் கைது இடம்பெற்றது. இவ்வாறு நாளாந்தம் கைது நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கும் இடையில் காரசாரமான விவாதம் இடம்பெற்றது. இதன்போது பிமல் ரத்நாயக்க சாணக்கியனை நோக்கி, கடுமையான சொற்பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். அதாவது வடக்கு கிழக்கை அழித்தவர்களோடு நீங்கள் உறவில் இருந்தவர்களை அல்லவா என சாணக்கியனுக்கு நோக்கி கேள்வி எழுப்பினார். மேலும் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற கடத்தல் மற்றும் கப்பங்கோரல் சம்பவங்களோடு தொடர்புடையவர்களுடன் சாணக்கியன் தொடர்பு பேணியதாக பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தினார். இவ்வாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் சமூக வலைதளத்தில் மட்டக்களப்பில் இருநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு காணிகளை வைத்திருக்கும் சாணக்கியனுக்கு என்ன ஆகப் போகிறது என்பது குறித்து சிலர் பதிவுகளை இட்டுள்ளனர். இன்னும் இதன் உண்மைத்தன்மை வெளிப்படுத்தப்படாத சூழலில் பிமல் ரத்நாயக்க சாணக்கியன் பற்றிய தகவல்கள் பல என்னிடம் இருக்கிறது, அவற்றை நாடாளுமன்ற கன்சாட்டுக்கு அனுப்புவதாக தயாராக இருக்கிறேன் என்று சாணக்கியனை நோக்கி அவர் தெரிவித்தார். அஸ்வெசும திட்டத்தின் கீழ் தகுதி பெற்றவர்களுக்கு புதுவருட வாழ்த்துக்களோடு மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவை ரூபாய் ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து எழுபது வயதை அடைந்த முதியோருக்காக இந்த பணம் செலுத்தப்பட உள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பயனாளிகள் நாளை முதல் தங்கள் வங்கிக் கணக்கு மூலம் தங்கள் பயனாளி உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் முகமாக நானுஓயா மற்றும் தேமோதரை ரயில் நிலையங்களுக்கு இடையில் திறந்தவெளி காட்சிக்கூடங்களை கொண்ட கலிப்சோ ரயில் சேவையின் முதல் நாளில் ஏழு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வருமானம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனை ரயில் திணைக்களத்தின் மேலதிக பொது முகாமையாளர் வஜிர பொல்வத்தகே தெரிவித்தார். கலிப்சோ ரயில் தன்னுடைய முதல் சேவையை செவ்வாய்க்கிழமை காலை நானோயாவிலிருந்து தேமோதரை ரயில் நிலையத்துக்கு ஆரம்பித்தது. இதன்போது நூற்றி எழுபத்தி இரண்டு இருக்கைகள் வறுமையாக இருந்ததோடு எழுபத்தி இரண்டு பயணிகள் மட்டுமே டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்தனர். அனைத்து இருக்கைகளும் முன்பதிவு செய்யப்பட்டதால் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டிருந்தது. கலிப்சோ ரயில் வழித்தடத்தில் இயற்கை அழகை வெளிப்படுத்தும் வகையில் விசேடமாக அது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது திறந்தவெளி காட்சி கூடங்கள், உணவு, இசை மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களை வசதிகளை கொண்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் முப்பது வருட காலத்துக்கு மேலாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைமை காரியாலய கட்டடம் மற்றும் அதை சூழவுள்ள சுமார் எட்டு பரப்பு காணி இராணுவத்தால் விடுவிக்கப்பட்டது. சுமார் முப்பது வருட காலத்துக்கு மேலாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த குறித்த காணி மற்றும் அதற்குள் இருந்த கட்டடம் என்பவற்றை வலிகிழக்கு பிரதேச செயலாளரும் இராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக கையளித்தனர். இந்நிலையில் குறித்த காணி பிரதேச செயலாளரால் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்க பொது முகாமையாளரிடம் கையளிக்கப்பட்டது. இதேவேளை பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைமை காரியாலயம் இதுவரை காலமும் மாற்றிடம் ஒன்றில் இயங்கி வந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு வருகை தந்த இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவருமான சனத் ஜெயசூரிய, யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் ஆகியோர் இணைந்து யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான கலந்துரையாடலில் ஈடுபட்டதோடு கள விஜயத்தில் ஈடுபட்டனர். மண்டைதீவு பகுதியில் கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட காணி தொடர்பாகவும் அதனுடைய தற்போதைய நிலைமை தொடர்பாகவும் நேரில் சென்று ஆய்வு செய்ததோடு இதற்கான திட்ட முன்மொழிவு பொறிமுறை ஒன்றை உருவாக்குவது தொடர்பில் இதன்போது பேசப்பட்டது.
வடக்கு பிராந்தியத்தில் கிரிக்கெட் விளையாட்டை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த கிரிக்கெட் மைதானத்தை அமைப்பதற்கான ஆரம்ப திட்டம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இந்த முயற்சியால் வடக்கு மாகாணத்தில் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவதோடு கிரிக்கெட் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவருமான சனத் ஜெயசூரிய அவர்கள் மைதானத்தின் கட்டுமானத்துக்காக நிதியுதவி வழங்குமாறு கடந்த வாரம் வருகை தந்த இந்திய பிரதமரிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த விஜயத்தின் போது யாழ்ப்பாண பாதுகாப்பு படைகளின் தளபதி மேஜர் ஜெனரல் மனாடா ஜெகம்பத் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சியின் பலமான குரலாக இருந்ததாலா நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கேள்வி எழுப்பினார். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதற்கான காரணம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதிலே இவ்வாறு அவர் கேள்வி எழுப்பினார். வவுனியாவில் இருபத்தோராயிரம் ஏக்கரில் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்படுவதாக வவுனியா மாவட்ட கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் க விமலரூபன் தெரிவித்தார். பருவகால மழை, கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் இந்த வருட ஆரம்பத்தில் பெய்த மழையின் காரணமாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களும் அவற்றின் நீர்க்கொள்வளவை எட்டியுள்ளது. இதன் காரணமாக கடந்த வருடத்தில் மேற்கொள்ளப்பட்ட சிறுபோக அளவை விட இம்முறை ஐயாயிரம் ஏக்கர் அளவில் மேலதிகமாக சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி இருபத்தொரு ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகிந்தவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவை கைது செய்ய அனுரவுக்கு கிடைத்த புதிய ஆதாரம். மகிந்த குடும்பத்தின் மீது கண் வைத்த அனுர அரசு. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்க தயாராகும் அதிகாரிகள். அனுரவின் போஸ்டர்களை கிழித்த போலீசார். கடும் பரபரப்பான விவகாரம். திடீரென்று வருவதாக அறிவித்த அனுர. ஸ்ரீலங்காவில் கடலுக்கடியில் தமிழ் புத்தாண்டு. புதிய திட்டத்துடன் களமிறங்கிய இராணுவம். கடலுக்கடியில் அடுப்பு வைத்து பொங்கல் பொங்கிய அதிசயம். ஊழல் செய்யும் அனைத்து அரச நிறுவன அதிகாரிகளும் மாறுவதற்கு நாம் வழங்கிய கால அவகாசம் மே மாதத்துடன் முடிவு. அனைத்து அதிரடிகளுக்கும் தயாராகுங்கள். பொது வெளியில் சீறிய அனுர. மஹிந்த மற்றும் ரணிலின் முடியை கூட தொட முடியாது. அனுர அரசுக்கு சவால் விடும் எம்பி. கடுப்பான அரச தரப்பு எம்பிக்கள். யாழ்ப்பாணத்துக்கு திடீரென்று வருகை தரும் பிரதமர். மக்களை வதைக்கும் இராணுவத்தினர். இன்று அதிகாலை நடந்த பரபரப்பு சம்பவம். வீதியில் பேய் போன்று ஓடிய வாகனம். உள்ளே இருந்த சட்டவிரோத பொருட்கள். போலீசார் அதிரடி. வாகன சாரதி தப்பியோட்டம். சாணக்கியனை கைது செய்ய தயாராகிறதா அனுர அரசு? வெளிவந்த அடுத்த பரபரப்பு தகவல். அஸ்வெசும கொடுப்பனவு பெறுவோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஒரே நாளில் ஏழு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வருமானத்தை ஈட்டிய கலிப்சோ ரயில் எப்படி தெரியுமா? யாழில் முப்பது வருடத்துக்கு மேலாக இராணுவத்தினர் வசமிருந்த காணி விடுவிப்பு. பெரும் மகிழ்ச்சியில் யாழ் மக்கள். யாழில் சர்வதேச விளையாட்டரங்கு நேரடியாக வந்திறங்கிய அனுரவின் அதிகாரிகள். நடக்கப் போவது இதுதான். சாமர சம்பத் எம்பி கைது. ரணில் எழுப்பிய கேள்வி. வவுனியாவில் இருபத்தோராயிரம் ஏக்கரில் சிறுபோக நெற்செய்கை.